ஸோ அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ஸோ நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறது, ஸோ வர இருக்கின்ற DCCB எக்ஸாமுக்கான டெஸ்ட் பேட்ச் சார்ந்த ஒரு மிக முக்கியமான தகவலை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ உங்கள் நண்பர்களுக்கும் நம்முடைய சேனலை ஷேர் பண்ணிடுங்க, அவங்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சுக்கான கட்டணம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரூபாய் 900 நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. சரிங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வந்து 120 ருபீஸுக்கு கொடுத்துருந்தோம். ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஜிகே மெட்டீரியல்ஸ், அது போக நம்ம கூட்டுறவு பாடங்களுக்கு உங்களுக்கு ஒன்லைனர் மெட்டீரியல்ஸும் நம்ம கொடுக்கறதுனால இந்த கட்டணங்கள் நம்ம நிர்ணயம் செய்திருக்கிறோம். சரிங்களா? ஸோ லாஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் 2 மந்த்து வந்து நம்ம கொடுத்துருந்தோம். பட்டு வந்து ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு DCCB எக்ஸாமினேஷன் வரத வரைக்கும் நம்ம இந்த டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு டெஸ்ட்டு கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ மாதிரி தேர்வுகள் பார்த்துக்கிட்டிங்கன்னா 12/5/2024 முதல் உங்களுக்கு தொடங்குகிறது. ஸோ ஆன்லைன் வழியாக தான் எக்ஸாம் நடைபெறும். சரிங்களா? தமிழ் மொழியில் மட்டும்தான் உங்களுக்கு கொஸ்டின் இருக்கும், இங்கிலீஷில் இருக்காது. ஸோ கட்டணங்கள் எக்காரணத்தை கொண்டும் திருப்பி தரப்பட மாட்டாது. ஸோ அதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 6 மணிக்கு, சாயந்தரம் 6 மணிக்கு உங்களுக்கு கொஸ்டின் லிங்க் வந்து குரூப்பில் வந்துடும். நீங்கள் அதை காலை 10 மணிக்கெலாம் இந்த டெஸ்ட்டை நீங்கள் எழுதி முடிக்கணும். சரிங்களா? ஸோ 10 மணியோட இந்த டெஸ்ட்டு க்ளோஸ் ஆயிரும். ஸோ க்ளோஸ் ஆன பிறகு உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா மாநில தழுவிய ரேங்க் லிஸ்ட்டு கொடுத்துருவோம். ஸோ அதுக்கப்புறம் விடை குறிப்பு உங்களுக்கு உடனடியாக குரூப்பில் அப்லோட் பண்ணப்படும். ஸோ முதல் கட்டமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா 24 மாதிரி தேர்வுகள் உங்களுக்கு இதில் நடத்தப்படும். ஸோ நம்முடைய தேர்வு சார்ந்த தேதிகளை மாற்றியமைக்க நிர்வாகத்திற்கு முழு அதிகாரம் உண்டு. ஸோ ஏதேனும் ஒரு சில காரியங்களால் தேர்வு தள்ளி வைக்கவும் ஏற்படும் வாய்ப்பு ஏற்படும் பட்சத்தில் ஸோ மறு தேதி வந்து நம்ம நிர்ணயம் பண்ணி உங்களுக்கு சொல்லிடுவோம். சரிங்களா? ஸோ இதில் சிறப்பு அம்சங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் அடிப்படையில் நம்ம வந்து ஸ்கூல் புக்கை தொகுத்து உங்களுக்கு கொடுக்க போகிறோம் டாபிக் வைஸாக. சரிங்களா? ஸோ உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஹிஸ்ட்ரியில் சிந்துவெளி நாகரிகம் இருக்கும். ஸோ 6ஆம் வகுப்பில் இருக்கும், 12ஆம் வகுப்பில் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு டாப்பிக்கும் ஒரே புக்கில் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? அந்த ஃபார்மேட்டில் உங்களுக்கு PDF கொடுத்துருவோம். ஸோ மேக்ஸை பொறுத்தளவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் 6th to 10th வரைக்கும் உள்ள ஸ்கூல் புக்ஸ் மேக்ஸ், சரிங்களா, அதில் நீங்கள் சிலபஸ் வைஸாக நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள். அதிலேருந்து உங்களுக்கு நம்ம எக்ஸாம்ஸில் கொஸ்டின் கேட்போம். சரிங்களா? ஸோ அது போக கம்ப்யூட்டரை பொறுத்தளவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா 11th computer science book, சரிங்களா, மேக்ஸிமம் வந்து 100க்கு 60% வரைக்குமே அந்த 11th computer science புக்லேயும் உங்களுக்கு வந்து சிலபஸ் வந்து கவர் ஆயிரும். சரிங்களா? அது போக வந்து மிக முக்கியமான ஒன்லைனர் உங்களுக்கு நம்ம PDF ஃபார்மேட்டில் கொடுத்துருவோம். பிற பாடங்களுக்கு ஒன்லைனர் வடிவில். ஸோ முதல் கட்டமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் ஒரு 675 கேள்விகள் உள்ளடக்கிய ஒரு ஒன்லைனர். சரிங்களா? ஸோ நம்ம உங்களுக்கு டெஸ்ட்டில் எப்படி கொடுத்துருக்கோமோ அதே ஃபார்மெட்டில் ஒன்லைனரை தொகுத்து உங்களுக்கு கொடுத்துருவோம். சரிங்களா? அந்த PDF முதல் கட்டமாக கொடுத்துருவோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சுக்கு நீங்கள் கட்டணம் செலுத்தும் முறை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கூகுள் பே, இதில் கொடுக்கப்பட்டுள்ள கூகுள் பேயின் வாயிலாக நீங்கள் கட்டணம் செலுத்தணும். 900 ரூபாய் செலுத்தணும். ஸோ செலுத்தும் பொழுது அதில் ஆட் நோட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதில் வந்து உங்களுடைய பெயர், மாவட்டம், மொபைல் எண் இதை கண்டிப்பாக நீங்கள் கட்டாயம் பதிவு செய்து ஸோ கூடவே அனுப்பணும், சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் கட்டணம் செலுத்திய பிறகு வந்து அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் கொடுக்கப்பட்டுள்ள டெலிகிராம் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பணும். ஸோ அனுப்பும்போது கண்டிப்பாக உங்களுடைய பெயர், மாவட்டம், மொபைல் எண் இதையும் சேர்த்தே நீங்கள் பதிவு செய்து அனுப்பணும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இதில் வந்து உங்களுக்கு சிலபஸ் கொடுத்துருக்குறோம். அந்தந்த டேட்டில் வந்து இந்தந்த டாப்பிக்லேருந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் இருக்கும். ஸோ மினிமம் 100 கொஷின்ஸ் இருக்கும். ஸோ அதை நீங்கள் நல்லா பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த PDF link வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க. ஸோ அறிவிப்பு வெளியிடுவதில் ஏதேனும் தாமதம் ஏற்பட்டால் சப்போஸ் வந்து உங்களுக்கு மாதிரி தேர்வுகள் நம்ம கூட்டிடுவோம், சரிங்களா? ஸோ 31/7/2024 வரையில் உங்களுக்கு இந்த டிசிசிபி கால்ஃபர் என்பது வராத பட்சத்தில், ஸோ பெரும்பாலும் வந்து உங்களுக்கு கால்ஃபர் என்பது வந்துவிடும். சப்போஸ் வரவில்லை என்று சொன்னால் ஸோ நம்ம மாதிரி தேர்வுகள் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கொடுப்போம், சரிங்களா? ஸோ மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.